தேவையில்லாமல் வந்து மாட்டுப்பட்டம் போல நடக்குது. ஆ தேவையில்லாமல் வந்து இதோட நாங்கள் பாம்புண்டு அன்னையை கண்டுட்டு மேலே பாருங்க.
ஆ ஓ
நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இப்படி இருட்டண்டு பாருங்க, என்ன புயல் இன்றைக்கு தானே கிடக்குதுன்ற மாதிரி சொல். இது இந்த செல்வார பெட்டி என்று நினைக்கிறேன். கீழே பாருங்க, அறுநூற்றி நாற்பத்தாறு நாற்பத்தோராவது படைப்பிரிவுன்ற இது கேம்பாக இருந்திருக்குது. என்னண்டா இதில் வந்து இது என்ன மெப்புன்னு தெரியாது. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னா, முல்லைத்தீவில் ஒரு இராணுவ முகாம் ஒன்று விடுவிக்கப்பட்டிருக்குது, அதாவது அகற்றப்பட்டிருக்குது. அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. அதோட எங்களோட ஜனாதிபதிக்கு மிக்க நன்றி, மாவீரர் நாள் செய்கிறதுக்கு அனுமதி வழங்கினதுக்கு. அதை இந்த வீடியோ நாங்கள் ஃபுல்லாக பார்ப்போம். போகிறதுக்கு முதல்ல சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காமல் உங்களை ஆதரவு தாங்க, அதை தருவீங்கன்னு நம்புகிறேன். அப்படியே இந்த காணொலியை தொடரலாம். இன்றைக்கு புயல், எல்லாரும் புயலுக்கு ஜாக்கிரதையாக இருங்கோ. அதே இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கொள்கிறேன். உங்கள்ட்ட கூட கடத்தொழிலாளர்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் உங்களோட உபகரணங்களை கொஞ்சம் பாதுகாப்பான இடத்துல வையுங்கோ. அப்படியே காணொலியை தொடருவோம். பாருங்க, நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இப்படி இருட்டண்டு பாருங்க, என்ன புயல் இன்றைக்கு தானே கிடக்குதுன்ற மாதிரி சொன்னது, இருபத்தஞ்சாந்தேதி கிடக்குதுண்டு. எப்படி இருக்குன்னு பாருங்க, ஃபுல்லாகவே கருப்பாக தான் கிடக்கு, ரோட்டே தெரியாது கன தூரத்துக்கு போய்கொண்டிருக்கிறோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கே இராணுவத்தினால ஒரு கேம்ப் ஒன்று விடுபட்டு இருக்குது, முகாம் ஒன்று. அதைத்தான் வீடியோவாக எடுக்க போகிறோம். இப்படியே காணொலியை பார்த்து கொண்டிருக்கோம். என்னண்டா பாருங்க, ரோட்டு ஃபுல்லாகவே குண்டும் குழியும். ஆனால் நெல்லெல்லாம் நல்ல பச்சை பசையிலன்றது நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்தியாவில் வந்து இதை பாருங்க, நெல் காய போகிற இடம். இதால தான் போகட்டும். இப்போ நாங்கள் கேட்ட இடத்துல கடவுளைங்கிற மழையோட ஒரு மணி நேரம் விட்டு தந்தால் நல்லா இருக்கும். ஆ வந்துட்டோம் கிட்டத்தட்ட. என்னென்னா இந்த கேம்ப் விட்டு இப்போ மூன்று நாள் எனக்கு இந்த கேம்ப் விட்டேன்னு எடுத்து சொன்னது வன்னி பிளாக் அண்ணா. இப்போ அங்கே கேம்பில் முன்னாலெல்லாம் உடைச்சாச்சு. நாங்கள் அப்படி உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்கண்டு. இங்கே எல்லாம் வந்து முன்னுக்கு இருக்கிறது நான் உடைச்சி வச்சிருக்கேன். தேவையில்லாமல் வந்து மாட்டுப்பட்டம் போல நடக்குது. ஆ தேவையில்லாமல் வந்து மாட்டுப்பட்டம் போல நடக்குது.
ஆ ஓ தேவையில்லாமல் தான் வந்து மாட்டிட்டோம். சரியான மழை, ஒன்றுமே செய்ய இல்லாமல் இருக்குது. பாப்பா முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அதை வீடியோ போ போடுறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டுறோம்.
ஓ எவ்வளோ மு சீக்கிரம் இந்த வீடியோ போடுறோம்னு போடுறோம், பார்க்க முடியும்னா பாருங்க. இதில் வந்து என்ன ஏதோ எழுதி இருக்கணும்னு நினைக்கிறேன். இது அநேகமாக இதாக வந்து அந்த மீட்டிங் கூடுற இடம்னு நினைக்கிறேன். இது பெரும்பான்மை போயினோம். ஆனால் எல்லாத்தையுமே உடைச்சிட்டு போயினோம்னு தெரியாம கிடக்கு. அதான் ஒரு பெரிய பிரச்சனை. இதெல்லாம் இப்படி விட்டால் கட்டுறம் செலவில் யாரும் மக்கள் வந்து இருக்கிற இந்த பாவனைக்கு உதவலாம். ஆனால் ஃபுல்லாக உடைச்சிட்டு போயினோம். ஆனால் சில இடத்த அப்படியே விட்டுட்டு போயினோம். என்னென்னு பார்ப்போம். ஏன் கை வைக்க வேண்டாம் அண்ணன் அதில் என்னடா குடையை விட்டுட்டு வந்துட்டோம். அங்கே யாழ்ப்பாண பக்கம் மழை இல்லை, இங்கால நாங்கள் வேற முரசமூட்டைக்கு இங்கால சரியான மழை. மழை என்ன தூறல் ஆகவும் பெய்ய அவளுக்கு இடையில ஒரு லைட்டாக துமிக்க அவளுக்கிட்டு இப்போ வந்துட்டோம். இப்படி போய்கொண்டிருக்கோம். இதில் நோட்டீஸ் போர்டு மாதிரி என்னென்ன நோட்டீஸ் போர்ட்டோ?
நோட்டீஸ் போட்டாங்கன்னா நினைவு தூவி போல இருக்கணும்.
ஓ, நெவத்தூவி மாதிரி கிடக்கு. இன்னொரு பிரச்சனை என்றால், நான் வந்து முள்ளிவாய்க்கால் நிலவேந்தல் போட்டேன். நான் எனக்கு அந்த வீடியோ வந்து யூடியூப்லேருந்து ரிமூவ் பண்ணி கிடக்கு, ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் பண்ணியாச்சு. அப்போ அதால் வந்து எனக்கு வீடியோ வந்து இப்போதைக்கு பூஸ்ட் பண்ணி கொடுக்காத மக்களுக்கு அது வந்து என் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு மட்டும்தானே காட்டுமன்ற மாதிரி இருக்குது. ஒரு சின்ன ஒரு கவலை தான். என்ன என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. பார்ப்போம். நீங்கள் அப்படியே இந்த காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்கோ. முடிஞ்சால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களை ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. இதனால நாங்கள் பாம்புண்டு அன்னையை கண்டுட்டு மேலே எலும்பி எலும்பி பாஞ்சது. எங்கே என்ன போடுது?
போயிட்டு உள்ளுக்கு போயிட்டு எங்க வருது?
நீங்க வருது, இங்கே வருது. இல்லை இல்லை, இதுக்கு நிற்கிது அந்த நாகப்பாம்பு. இதை இழுத்து விடுங்க இருக்கா பாப்போம். இங்கே ஆளை காணுதே.
ரைட் சார் போட்டுறான். மலை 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 மலை.
இதுக்கு நாவாம்ன்றா பார்ப்போம். அன்னையோட வீடியோ வண்டி நான் ஃபுட்டேஜ் போடுறேன்னு பாருங்க எப்படி இருக்குமெண்டு. மற்றது பாருங்க, தென்னை மரங்களுக்கு நம்பர் போட்டு வச்சிருக்கணும். அந்த ஒன்று ரெண்டு ஏழு எட்டு ரெண்டு பாருங்க, ஒவ்வொரு தென்னை மரத்துக்கும் ஒவ்வொரு நம்பர் போட்டு கிடக்குது. இதில் வந்து ரெண்டு பக்கமாக பிரியுது. ஒன்று இந்த பக்கம் போட்டால், ஒன்று இந்த பக்கம் போட்டால். நாங்கள் இந்த பக்கம் முதல் போய் பார்ப்போம். இது வந்து ஆட்ட பேஸ்ன்னு தெரியல. முதல் விடுதலை புலிகள் பேஸாக இருந்திருக்கலாம். காணொலி எப்படி தொடர்ந்து பார்ப்போம். இதில் பாருங்க, சீட்டையெல்லாம் போட்டு எரிச்சு கிடக்குது. போட்டு ஓலையெல்லாம் போட்டு எரித்து வச்சிருக்கணும். என்னடா இப்போவே ஒரு பாம்பை பார்த்தனாங்க, அதான் பயமாக கிடக்குது. பாம்புல தான் நிற்குதோன்னு தெரியல. இனி உள்ள உள்ள தான் போக வேண்டியாக கிடக்குது. பார்ப்போம் அப்படியே போய் உள்ள. என்னண்டா என்னோட வந்த ரஜி அண்ணா வந்து மற்ற பக்கத்தால் போயிட்டேன், நான் இந்த பக்கத்தால் தனியே. கொஞ்சம் இதுல எல்லாம் பெரிய கட்டடத்தெல்லாம் உடைச்சி சீட்டெல்லாம் அநியாயமாக்கிட்டு போயிட்டோம். அந்த சீட்டை கலட்டி வச்சிருந்தாலும் பொதுமக்கள் பாவனைக்கு எடுத்திருப்பினோம். தேவையான ஆட்களுக்கு, கொட்டிலில் இருக்கிற ஆட்களுக்கு அநியாயமாக போச்சு. ஒன்றுக்குமே இல்லாமல் போயிட்டு முழுவதையும் உடைச்சி சல்லி சல்லியாக நொறுக்கியாச்சு. அதே மாதிரி இதில் பாருங்க, இதை சிலை செய்திருக்காங்க. பேர்டன் அம்பு விடுற மாதிரி மேலே கழுகு விடுற மாதிரி எல்லாம் செய்து விட்டுருக்கணும். ஃபுல்லாக செங்கலால் தான் கட்டடம் கட்டி கிடக்குது. செங்கலால் கட்டின கட்டுறது தான் உடைச்சிட்டு போய் கிடக்கு. அநியாயமாக போச்சு. தாங்களும் பயன்படுத்தாமல் மற்ற ஆக்களும் பயன்படுத்தாமல் போயிட்டு. இங்கே சீட்டுகளை பாருங்க, ஒரு சீட்டின விலை ஆறாயிரம் ரூபா கிட்ட வருது இப்போ.
இது என்ன கட்டுறோம், இதை உடைக்காமல் போயிருக்கணும். ஆ இதுகளை மட்டும் விட்டுட்டு போயினோம், இந்த பாத்ரூம்களை மட்டும் விட்டுட்டு போங்க அப்படியே உடைக்காமல். ஆனால் பிளேட்டுகளையெல்லாம் உடைச்சி போட்டு போட்டினோம். இஞ்சால பாருங்க எவ்வளோ சீட்டுகள். அதே மாதிரி இங்கே சீட்டுகள்லாம் இங்கால புரிம்பா கிடக்கு. என்னென்னு கொண்டு வந்து இங்கால போட்டோ தெரியல. இங்கால ஆறண்டு ஓடுது. மழையும் மற்றது பெருசாக பைய வழுக்கிட்டு தேவையில்லாமட்டே வந்து மாட்டுப்பட்டுட்டோம். என்ன செய்கிறேன்னு தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் வந்த நாங்கள். இப்படியே பார்ப்போம், வீடியோ தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம். இங்கே ஆற்றை கொண்டே காட்டுறேன் உங்களுக்கு. கீழேயும் பார்க்கணும், முன்னுக்கும் பார்க்கணும், எல்லா இடமும் பார்க்கணும். ஆறண்டு ஓடிக்கொண்டிருக்குது. ஒரு ஆறண்டு ஓடிக்கொண்டிருக்கு இந்த கேம்புக்கு பக்கத்தில். அதே மாதிரி இங்கால மூங்கில் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி பாருங்க, இஞ்சாலையும் ஒரு இடத்த உடைச்சி கிடக்குது. இது வந்து அவையில் தங்குற இடம்னு நினைக்கிறேன், ஓய்வு விடுதின்னு நினைக்கிறேன். அந்த இரவுல வந்து டியூட்டியை முடிச்சுட்டு வந்து தங்குற இடம். ஆனால் இது வந்து உடையார்கட்டில் இருந்த கேம்பை போல் இல்லை. இதில் பெருசாக ஆட்கள் இதுக்குள்ள ஒன்றும் கிளறவும் இல்லை. இங்கே ரஜீவண்ணா ஏதோ வித்தையெல்லாம் காட்டி கொண்டிருக்கிறார். என்ன நடக்குது?
இது
இது நோட் புக் ஒன்றா?
இல்லைண்ணா, இது வந்து அவங்களோட பதிவேடு.
ஓ, அவங்க இந்த நோட் பண்ணுற பதிவேடு எல்லாத்தையும் அப்படியே அதிலேயே விட்டுட்டு போயிட்டேன். கீழே பாருங்க, அறுநூற்றி நாற்பத்தாறு நாற்பத்தோராவது படைப்பிரிவுன்ற இது கேம்பாக இருந்திருக்குது. இதில் பாருங்க, முழு மரத்தையும் வெட்டி கிடக்கு. அப்படியே முழு மரத்தையும் வெட்டி வெட்டி கீழே போட்டு கிடக்கு. மழை தண்ணி பாருங்க. இதில் இருந்த முழு தேக்க மரமும் வெட்டி கீழே விழுத்தி கிடக்குது. இதை பார்த்தா ஒரு மூன்று நாள் இந்த கேம்ப் வந்து போட்டு விட்டு மூன்று நாலு நாள் வருமாம்னு சொல்லி தான் சொல்லப்பட்டது. இப்படியே எங்கேயால போய் பார்ப்போம். இல்லை கிடங்கு இங்கே உடையார்கட்டு போல் அந்த பெருசாக கிடங்கல் ஒன்றும் கிண்டையில் பயமாக இருக்குது. இது கடைசி இடம், தொங்கல் முடிவில் இருக்குது. அதில் வந்து அங்கே ஆறு ஓடுது. இப்போவும் பாம்புண்டை பார்த்து நாங்கள். இங்கே இதில் ஒரு மேல்மாடி வீடு ஒன்று உடைச்சி கிடக்குது. அப்படியே அப்படியே உள்ளே போனால் இங்கே பாருங்க, ஆற்றை பாருங்க. இதுலேயே இந்த வாக தெரியுது ஆறு அப்படி எப்படி வடிவாக இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க ஆறு, நல்ல ஒரு இயற்கையான ஒரு பார்வையில் இருந்திருக்கு இந்த கேம்ப். எல்லாத்தையும் உடைச்சி சுக்கு நூறு. ஏன் மக்கள் இப்படி பண்ணுறீங்கள்?
இதுதான் பின்பக்கம் ஒன்றுமே இல்லை. இங்கெல்லாம் கிடங்க கிடங்க கூட உடைச்சி பேத்து எடுத்திருக்கோம்டா. யோசிச்சு பாருங்க, மெடிக்கல் மிராக்கிள். என்னண்டா என்னோட வந்த தண்ணி வாகை அன்னையா காணையில், அதான் நாளை தேடி போகிறேன். ஆளை காணையில். இங்கே மரங்களை பாருங்க, ஃபுல்லாக வெட்டி கிடக்கு. பங்கர் இருக்குமா போல கிடக்குது உண்டு. கடவுளே, பாம்பு இருக்கக்கூடாது. எல்லாம் உடைச்சி கொட்டி கிடக்கு முழுவது. இது கிணறா இல்லை டொய்லெட்டான்னு கூட தெரியல. இது என்ன கிடங்கா இருக்குமென்னு நினைக்கிறீங்க? தெரிஞ்சாரும் கமெண்ட் பண்ணுங்க. சரியான அட மழைக்க வந்து மாட்டப்பட்டுட்டோம். அப்படி ஒரு மழை. இங்கே பாருங்க, மரத்தையெல்லாம் வெட்டி வெட்டி போட்டு போயாச்சு. ஆற்ற வேலையோ யாரே தெரியும். இங்கே பங்கர் ஏதோ இருந்திருக்குது. இங்கே பாருங்க, சுத்த வர மண்ணால் கட்டி எல்லாம் உடைச்சி மூடியாச்சு. கரையான் புத்தும் இருக்குது, வேண்டாம். பாம்புகள் இருந்தாலும் உள்ளே போக வேண்டாம். இப்படி இந்தியாவில் தொடருவோம். வணக்கம் ரோவலே. கருணாக்களி ஒரு சுவாரஸ்யமான வீடியோ உண்டு. இது எங்கன்னா முல்லைத்தீவில் வந்து ஒரு இராணுவ கேம்ப் ஒன்று விட்டு கிடக்கு. அப்படியே கீழே பாருங்க, தண்ணி கிட்டத்தட்ட ஒரு முழங்கால் அளவுக்கு நிற்கிது. கேம்ப் ஒன்று விட்ட கிடக்கு. அதைத்தானே பதிவேற்ற வந்த நாங்கள் வந்த நாங்கள் என்னென்னா புயல் இன்றைய பின்னேரம் தான் தாக்குமென்று சொன்னவையல். நாங்கள் தெரியாமல் வந்து இப்போ மழைக்கு நின்று மாட்டுப்பட்டுட்டோம். ஒரு புண்ணியமாக எங்களுக்கு குடையும் தந்து உதவி செய்யலாம். இப்படியே காணொலியை தொடருவோம். இங்கே பாருங்க, எல்லாத்தையும் உடைச்சி உடைச்சிட்டு போயிருக்கிறீங்களே. இப்படி விட்டாலும் யாரும் பொதுமக்கள் வந்து வாழ்ந்திருப்பினோம் குடிசையில் இருக்கிறார்கள் என்றாலும். ஏன் சாமி இப்படி பண்ணுறீங்கள்? அதே மாதிரி இந்தியாலேயும் ஒரு கட்டுறம் உண்டு. என்னோட வந்த கூட்டாளியை காணலையே. தேசிய மரம் எல்லாம் நிற்கிறதுல.
கூட்டாளி இதில் அநேகமாக இந்த ரெண்டு பக்கமும் இந்த வாசல் வரவேற்கிற இது இருந்திருக்கும் நினைக்கிறேன். ரெண்டையும் உடைச்சிட்டு போய் கிடக்குங்க. அங்காலையும் இஞ்சாலையும் உடைச்சி கிடக்கு. இப்படி ஒரு பெரிய ஒரு நீள இடம் வந்து நாங்கள் எல்லா கேம்ப்லேயும் பார்க்குறோம் நாங்கள். இது அப்படி என்னன்னு தெரியாம கிடக்குது. சில ப்ரேயர் நடக்கிற இடமா இல்லாட்டி வேறு எதுமா என்னன்னு தெரியல. இதில் சப்பாத்தம் விட்டுட்டு போய் கிடக்குது. இப்படி எல்லா கேம்ப்லேயும் போட்டுறாங்க இப்படி ஒரு வீடியோ. இது கிட்டத்தட்ட ஒரு பெரிய பரப்பளவிலான கேம்ப் உண்டு. நான் நெக்கையில் எப்படியும் ஒரு இருபது ஏக்கர் அப்படி வருமான்னு நினைக்கிறேன். இதில் ரெண்டு பெரிய தூண் கிடக்கு. இதில் ஒரு கட்டுறதை ஃபுல்லாகவே அடிச்சு உடைச்சு கிடக்கு. இதில் பாருங்க, இதுலேயும் இப்படி ஒரு கட்டுறம் கட்டுறம் இருந்ததுக்கு எந்த ஒரு அடையாளம் இருக்குது. ஆனால் அது மேலே இருந்த கூரையில் ஒன்றும் காணல. இது இந்த பிட்டிங் கட்டுறம் போல கிடக்குது. இங்கே அப்படியே போயிட்டு அந்த இடமே ஃபுல்லாக உடுப்பு வழுக்குது. இதில் சிங்களத்தில் ஏதோ வாசகம் எழுதி கிடக்கு, என்னென்னு தெரியல. யாரும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. நான் தமிழை தவிர வேறு எந்த ஒரு மொழியும் தெரியாது. என்ன ஒரு ஆச்சரியம், இவ்வளோ செங்கற்களையும் இதில் விட்டுட்டு போயிருக்கேன். இந்தியாவில் ஃபுல்லாக அவன் உடுப்புகள் கிடக்குது. அங்கால வந்து இருக்கிறது அவன் பாத்ரூம்கள். பாத்ரூமே முடைச்சிட்டு போயிருக்கேன் தானே, பேருந்து அதை மட்டும் விட்டுட்டு போயிருக்கிறீங்க. பெரிய மரம் ஒன்று நிற்கிது, சடைச்சி வளர்ந்துருக்கிற மரம் ஒன்று இஞ்சாலையும் இருக்குது. இது என்ன கட்டுறோம்னு தெரியல. இஞ்சாலையும் ஒரு பாத்ரூமில் தான் அப்படியே விட்டுட்டு போயிருக்கிறேன். இதில் கிடங்கள் எல்லாம் கிண்டி கிண்டி எடுத்து கிடக்குது. அநேகமாக இங்கே உடுப்புகள் எல்லாம் கிடக்குது. பார்ப்போம். என்னோட வந்த அண்ணா கண்டுட்டேன். அங்காலையும் ஃபுல்லாக இடம் கிடக்குது. ஹெலிகாப்டர்ங்கிற இடமா இருக்குமோ இது?
வா கொடுங்க.
இப்போ ஆளை கண்டுட்டேன். இப்போ தான் நாலு வீடியோ எடுத்துகிட்டு வந்தவர் ஆளை கண்டுபிடிச்சிட்டேன். இங்கே பாருங்க, அங்காலேயும் ஒரு பெரிய இடம் ஒன்று கிடக்குது. இது இங்கே இதெல்லாம் கூடெல்லாம் போட்டு வெட்டி கிடக்குது.
ஓ இங்கே அடிச்சு போட்டு பிராங்க
என்னண்டா எங்கண்ட இராணுவம் வந்து உண்மையிலேயே இயற்கையை கொஞ்சம் பாதுகாக்கிறது, அதே மாதிரி இந்த செல்ல பிராணிகள் வளர்க்குறதுலையும் இன்ட்ரெஸ்ட் காட்டுறது. இது பாருங்க, இது வந்து ஒரு மீன் தொட்டி. இதே மாதிரி பூனேரியும் ஒரு வீடியோ போட்டேன்னா அங்கேயும் இப்படி மீன் தொட்டி செய்து வச்சிருந்தால் இதுலேயும் ஒரு மீன் தொட்டி செய்து வச்சிருக்கிறேன்.
நாங்கள் இருக்கிற பக்கத்துல
இது பாருங்க, மீன் தொட்டி செய்து மீன் வச்சிருந்திருக்கேன். உப்பெல்லாம் உடைச்சி கிடக்குது.
அதில் சார்ல
இங்கே இதுக்குள்ளே போய் பார்த்தீங்களா ராஜு ஒன்று?
அண்ணா சனம்
இல்லை உங்கள் இதில் கட்டடம் கிடக்குது.
அது இதுக்குள்ள போனா அது சகதி ஆகிறது துண்டு இது ஆகிறது
ஓ சரி, வாங்க போய் பார்ப்போம் என்ன இருக்குண்டு.
இல்லை வேணா மழையப்பா இந்த பையன் காலை வச்சுட்டா புதஞ்சு
புதஞ்சு போட முடியல. இது என்ன என்ன இதெல்லாம் உடைச்செல்லாம் நொறுக்கியெல்லாம் கும்பமாக கிடக்கு.
ஓ
பாம்பு இல்லாட்டி சரி. இது ஆக பழங்காலத்து கட்டுறம் உண்டு. என்னண்டா இது பாருங்க, இது வந்து பழைய இடம். இது எத்தனை வருஷம் வரும் நினைக்கிறீங்களா அண்ணே?
அண்ணா இது வந்து கிட்டத்தட்ட இது இருபது வருஷத்துக்கு மேலே
ஓ, இது வந்து பழைய இடங்கள். என்ன இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது வந்து பழைய இடங்கள். அதே மாதிரி அங்காலயம் இருக்குது. அப்படியே பார்ப்போம். இந்த வீடியோ அப்படி தொடர்ந்து பார்த்து கொண்டுருங்கோ. ஏண்டா இது வந்து பழைய இடம் பாருங்க. இது கிட்டத்தட்ட அப்படி ஒரு பதினஞ்சு வருஷம் வரும். அதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து புதுசாக கட்டையில் இது வந்து பழைய இடங்கள். ஆனால் இதையும் வந்து உடைச்சி விட்டுட்டு தான் போய் கிடக்குது. அதே மாதிரி கீழே பாருங்க, கோடு மாதிரிலாம் போட்டெல்லாம் இதை வெட்டி எடுத்து கிடக்கு. என்ன நடந்துச்சோ யாருக்கு தெரியும். இப்படியே காணொலியை ஃபுல்லாக பாருங்க. என்னண்டா வீட்டில் இருந்தேன் வன்னிவாக அண்ணன் அடித்தார் ஹோல். தம்பி இப்படி ஒரு இடம் இருக்குது வாரியோ போவோம்ண்டார். நான் சொன்னேன் சரி நான் வாரேன்டார். முதல் சொன்னார் வா ஒரு இடம் போயிட்டு வரோம், முள்ளத்தீவு போயிட்டு வரோம், ஒரு அலுவல் இருக்குது வர முடியுமா ஃப்ரீயாக இருக்குன்னு கேட்டேன். நான் ஓமண்ணே ஏன்னு கேட்டேன். வாவன் சொல்கிறேன்டார். சரி என்றார். அப்போ சொன்னார் ஃபோனையும் கொண்டு வாடா தம்பி என்றார். சரி ஓமண்ண வாரனண்டன் வந்தால் கூட்டிகிட்டு வந்து கடைசியாக சொன்னால் இப்படி வீடியோ எடுக்க போகிறோம் வாங்க எடுப்போம்ட்டு கொண்டு வந்து என்ன மலைக்காக தள்ளி விட்டார். இன்றைக்கு மரங்கள் எல்லாமே இதில் பாருங்க, முழு மரங்களும் வெட்டி கொட்டி கிடக்குது. சின்ன சின்ன மரமெல்லாம் வெட்டியாச்சு. பெரிய மரம் வந்து பார்த்தாலும் சின்ன மரத்தையும் வெட்டி கிடக்கு. அண்ணா இது எத்தனை ஏக்கர் வருமானம் நினைக்கிறீங்க? சும்மா எத்தனை ஏக்கர் வருமானம் நினைக்கிறீங்க?
என்னண்ணா இருபது ஏக்கர் வரும்.
இருபது ஏக்கர் கிட்டத்தட்ட வரும். மரங்கள் எல்லாம் வெட்டியாச்சு. இது வந்து இந்த பெட்டி உண்டு, ஆயுதங்கள் வச்சிருக்க பெட்டி உண்டு இங்கே. இது இந்த செல்வார பெட்டி என்று நினைக்கிறேன். இதில் சூக்கள் எல்லாம் போட்டு எரிச்சு கிடக்குது. அதையும் வந்து கிளறி எடுத்து கிடக்குது வழியால். இது ஒரு பழைய இடம். அதே மாதிரி அங்கால ஃபுல்லாக கொமாண்டர் கம்பி கிடக்குது. இங்கெல்லாம் பாத்ரூம் அவன்ட்டு இப்படி இஞ்சாலையும் ஒரு பழைய கட்டுறம் ஒன்று உடைச்சி கிடக்குது. இதில் இதில் பாருங்க, ஒரு மாட்டு வண்டியில் சக்கரத்தை உடைச்சி நொறுக்கி கிடக்குது. இங்கே பாருங்க, இது அநேகமாக அவைகளுக்கு மார்ச்சிங் அதுகள் செய்கிற இடம் வந்து நிற்கிறேன். இந்த அப்படி ஒரு அமைப்பெலாம் இது செய்து கிடக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் சுத்த வர சதுரமாக கட்டி செய்து கிடக்கு. இது யார் செய்தேன்னு தெரியாது, ஆனால் கிடக்குது. தண்ணி அம்மா தலை முழங்காலுக்கு மேலே தண்ணி நிற்கிது. வழுக்கி விழுத்தாடி சரி. கட்டுறதை அடிச்சு உடைச்சி நொறுக்கி கும்பமாக குமிச்சிட்டு போய் கிடக்கு. நன்றி, வணக்கம். இது என்ன மரம்னு தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் வந்து அத்தி மரம். இப்போ காய்ச்சபடி இருக்குது. ஆனால் மரம் முறிஞ்சு விழுந்துட்டு மழைக்கு. இப்போ ரஜீவன் அதால் வர்றார், நான் காட்டுக்குள்ளால வரேன் தண்ணிகளோட. அந்தாள் நடவாதையால் வருது. என்ன வந்தாலும் செய்யுதோ தெரியல. என்ன விட்டுட்டு தனியாக விட்டுட்டு தான் தட்ட பாட்டில் போகிறார் பாட்டி பறிச்சு கொண்டு. அதே மாதிரி இதை பாருங்கோ, இதுவும் ஒரு பழைய கட்டுறம். இது உப்பு உடைக்கல, இது வந்து பழைய கட்டுறம். கனகாலம் இது உடைச்சு. ஆனால் இந்த கட்டுறமும் இப்போ தான் பார்க்கக்கூடியதாக இருக்கு. எல்லாம் விட்டு இங்கே பாருங்க, இது என்ன கட்டுறமுண்டு. என்னென்ன அழுகி கிடக்கு? மாங்குளமா? ஆ பார்ப்போம், இது வெளியே கிடக்கு. ஆனால் கீழே ஏதோ கீறி கிடக்குண்ணே.
ஆமாம், கீறி இருக்கானா ஒன்றும் செய்யல, அது உள்ள தண்ணி செய்யலாம்.
ஓ, இங்கே இதுக்கு கீழே ஏதோ கீறி எல்லாம் கிடக்குது. இதானா பழைய ஒரு இது, இது பார்க்க முடியாது. இப்போ பார்ப்போம் இது என்ன எழுதி கிடக்குன்னு. இதில் வாட்ச் இதில் எழுதியிருக்கிற வாட்சா ஒன்று ரெண்டு டொட் போட்டு ஐம்பது போட்டு மூணு சைபர் போட்டு மாங்குளம் மண்டு போட்டு மெப்பன்னு கிடக்குது. அநேகமாக மாங்குளத்தின மெப்பை வந்து இதில் கீறி வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் பெரும்பான்மையாக. அது இப்போ மலையில் பட்டு தண்ணியில் நிற்கிறதால அது பார்க்க முடியல. ஆனால் இது வந்து விட்டாச்சு. இது இராணுவம் செய்யலைன்னு எனக்கு வடிவாக தெரியும். வீடியோ பார்த்துருப்பீங்கள், பிடிச்சிருந்தா மறக்காம உங்களை ஆதரவை தாங்கோ. அப்படியே பிடிச்ச இதை பற்றி தெரிஞ்சால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகல் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். இது என்ன இடம் அப்படி என்று யாரையும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணி விடுங்கோ. அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மற்றது இதில் இன்னும் ஒன்று சொல்கிறேன், இன்னும் ஒரு கேமண்ட வீடியோவோட தொடர்ந்து வரும் பாருங்க. அதையும் அடுத்த அடுத்த காணொலியாக அப்போ பதிவேற்றுவேன். இதுகளை பற்றி தெரிஞ்ச யாரும் இந்த கேம்ப் இந்த இடம் என்ன மாதிரி யாரும் தெரிஞ்ச யாரும் இருந்தீங்கன்னா மறக்காமல் எங்களுக்கு வந்து தகவல் தாங்க. இதை கமெண்ட் பண்ணி விடுங்க, இதை பற்றி தெரியும்.